புக்காரா நாட்டு ராஜா கபீரை கண்டுபிடிச்சாரு. கபீர் சொன்னார், தீட்சையெல்லாம் முடியாது, வீட்டில் இருக்கிற எல்லா அழுக்கையும் அவன் மேலே வீசுங்க. அவர் தன்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு அருமையான மனுஷனாக மாறிட்டார். கபீர் சொன்னார், நேரமாச்சு, நீங்கள் புக்காராவுக்கு திரும்ப போகணும். டைக்ரிஸ் நதிக்கு அருகாமையில் இருந்த புக்காரா நாட்டின் மன்னன் ஈரான் அந்த காலத்தில் அந்த ராஜ்யத்துக்கு புக்காரான்னு பேர். புக்காராவோட ராஜா இப்ராஹீம் பின் அத்தம்னு பேர். ஆன்மீக தேடலில் இருந்தார்.
Was a spiritual seeker.
அரண்மனையில் ரொம்ப சுகமாக வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு ஒரு குரு வேணும்னு, ஆன்மீக பாதையில் போகணும்னு ரொம்ப ஏக்கம் இருந்துச்சு. ஒரு நாள் அவர் படுக்கைக்கு போயிட்டு இருந்தார். அவரோட படுக்கையோட சிறப்பு என்னன்னா, எப்போவுமே அவரோட ஆளுங்க ஒரு அடி உயரத்துக்கு புது மல்லிகை பூக்களை விரித்து வைப்பாங்க. அவர் எப்போவுமே பூக்கள் மேலே தான் படுப்பார். அப்படி அவர் படுக்கையில் படுக்க போகிற நேரத்தில் மேல் மாடியில் இருந்து ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அவர் படுத்தபடி கேட்டுட்டு இருந்தார். அப்புறம் காலடி சத்தம் கேட்டுச்சு. அவர் ஜன்னல் பக்கத்தில் போய் கத்துனாரு, ஏய் மேலே யார் அது, என்ன செய்றீங்க? ரெண்டு பேர் பதில் சொன்னாங்க, நாங்கள் ஒட்டக ஓட்டிகள், எங்கள் ஒட்டகங்களை தொலைச்சிட்டோம், அதை தேடிக்கிட்டு இருக்கோம். மன்னர் சொன்னார், என்ன மடையர்கள் நீங்கள், உங்கள் ஒட்டகங்களை தொலைச்சிட்டு எங்கள் அரண்மனையோட கூரையில் தேடுறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? முட்டாள்களா அல்லது பைத்தியமா நீங்கள்? அப்போ அவங்கள ஒருத்தன் பதில் சொன்னா, நீங்கள் பூக்கள் நிறைஞ்ச படுக்கையில் படுத்துட்டு இறைவனை தேட முடியும்னா நாங்கள் ஏன் அரண்மனையோட கூரையில் எங்கள் ஒட்டகங்களை தேட முடியாது? அந்த கருத்து அவருக்கு புரிஞ்சுது. அவர் தன்னோட அரசாட்சியை திறந்துட்டு இந்தியாவில் உள்ள காசிக்கு வந்தார். அங்கே விசாரித்ததுக்கு அப்புறம் காசியில் கபீர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு.
இன்னைக்கு கபீர் மிகவும் போற்றப்படுற ஞானி. அவரது கவிதைகள் இன்னைக்கும் இந்தியா முழுதும் பாடப்படுது. அந்த கபீரை அரசர் கண்டறிஞ்சாரு. கபீர் சொன்னாரு, பாருங்க, நீங்க ஒரு அரசர், நான் ஒரு ஏழை நெசவாளி. கபீர் எப்பவும் நெசவாளியாவே இருந்தார். ஆன்மீக குருவா இருந்தாலும் தன் வாழ்நாள் முழுதும் வாழ்வாதாரத்துக்காக நெசவு செஞ்சார். துணி நெய்தல், நூல் நூற்றல், நெசவு செய்தல். நான் வெறும் ஒரு ஏழை நெசவாளி, நீங்க அரசர். நீங்க என் வீட்டுக்கு கத்துக்க வந்தா அது சரியா வராது, அது பொருத்தமா இருக்காது. ஒரு அரசர் என் வீட்டில் உட்காந்துருக்க நான் அவருக்கு கற்பிக்கிறது சாத்தியமாகாது, வேற எங்காவது போங்க. புகார மன்னன் கெஞ்சினாரு, நான் அரசனா உங்ககிட்ட வரல, பிச்சைக்காரனாக தான் வந்திருக்கேன், தயவு செஞ்சு என்ன ஏற்றுக்கோங்க. கபீர் தயங்கினாரு. ஆனால் அவரோட மனைவி லோயி, அவர் உண்மையானவராக தெரிகிறாரு, அவர் அவர் உண்மையான தேடல் உள்ளவர், அவர் ஏற்றுக்கோங்க அப்படின்னாங்க. கபீர் சரினாரு. அவர் கபீர் வீட்டுக்கு வந்தார். பாத்திரங்களை கழுவினார், தரையை பெருக்கினாரு, தினசரி வீட்டை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன வேலைகளை நேர்மையோட ஒரு தடவை கூட குறை சொல்லாமல் தொடர்ந்து செஞ்சார். இப்படியே ஆறு ஆண்டுகள் கடந்தது. கபீரின் மனைவி லோயி தன் கணவர்கிட்ட போய், நீங்கள் அவருக்கு தீட்சை கொடுக்கணும், இப்படியே அவரை புறக்கணிச்சு ஆறு வருஷமாச்சு, நாம் கொடுத்த எல்லா வேலைகளையும் ஒரு தடவை கூட முணுமுணுக்காமல் செஞ்சார். பல நாள் வீட்டில் உணவு பற்றாக்குறை இருந்தப்போ அவர் சாப்பிடல, ஆனால் எப்பவும் அதை பற்றி குறை சொல்லலை, நீங்கள் அவருக்கு தீட்சை கொடுக்கணும் அப்படின்னாங்க. கபீர் சொன்னார், அவருடைய மனசு இன்னும் தெளிவடையலை, அதனால் தீட்சை கொடுக்கறது இப்போ சாத்தியம் இல்லை. அதுக்கு மனைவி சொன்னாங்க, அவரோட பணிவு எப்படின்னா ஒரு ராஜாவாக இருந்தும் அவங்க மனசில் இன்னும் அவர் ராஜா தான், அந்த எண்ணம் இன்னும் இருக்கு. கபீரோட மனசுல ராஜனும் பிச்சைக்காரனும் எதுவும் இல்லை, எல்லாமே சமம்தான். ஆனால் அவங்க வற்புறுத்திட்டே இருந்தாங்க. அப்போ கபீர் சொன்னாரு, ஒன்று செய், பக்கத்து வீட்டு மேல் மாடிக்கு போய் வீட்டு குப்பை கூளங்களெல்லாம் எடுத்துட்டு போய் அங்கே நின்றுக்கும். அவர் கீழே போகும்போது அவர் மேலே அதையெல்லாம் கொட்டு. அவங்களும் அப்படியே செஞ்சாங்க.
புகாரா ராஜா இப்ராஹீம் மேலே பார்த்து சொன்னார், இது புகாராவா இருந்திருந்தா நான் உன்னை என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா? அப்புறம் அவங்க வந்து கபீர்கிட்ட சொன்னாங்க, இப்படி நடந்துச்சு. அப்போ கபீர் சொன்னார், நான் சொன்னேன்ல, அவரோட மனசு இன்னும் தெளியல, இப்போ தீட்சை கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை. அப்படியே அவர் தொடர்ந்தார். இன்னும் கூடுதலாக வேலைகள், கடினமான வேலைகள் கொடுத்தாங்க. அவர் எல்லாத்தையும் செஞ்சார். இன்னொரு ஆறு வருஷம் ஓடிப்போச்சு. தயவு செஞ்சு அவருக்கு தீட்சை கொடுங்க, பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. கபீருக்கு விருப்பம் இல்லை. அவர் சொன்னார், என்ன அவசரம், பன்னெண்டு வருஷம் தானே ஆச்சு. சில சமயம் அவரோட பணிவும் சேவை மனப்பான்மையும் பார்த்து நான் நெகிழ்ந்து போயிடுவேன். அவர் ராஜா மாதிரி நடந்துக்கிறதே இல்லை. அவர் சொன்னார், சரி, முன்ன செஞ்ச மாதிரியே செய், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக குப்பைகளை எடுத்துக்கோ. அவங்க ஒரு பூனை வளர்த்தாங்க. அவர் சொன்னார், பூனையோட எச்சத்தையும் குப்பையோட சேர்த்து அவர் மேலே கொட்டு. அப்படியே அவர் போயிட்டு இருக்கிறப்போ அவர் மேலே கொட்டுனாங்க எல்லா நாத்தத்தையும் அசிங்கத்தையும். அவர் மேலே பார்த்து சொன்னார், நான் உனக்கு நன்றி சொல்கிறேன், ஏன்னா என் மனசில் இருக்கிற அதே விஷயத்தை தான் நீ என் மேலே கொட்டுன, அதனால் நான் உனக்கு பெரிய நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டார். அவங்க வந்து இதை சொன்னாங்க. கபீர் சொன்னார், நேரம் வந்துடுச்சு. அப்புறம் அவர் தன்னை உணர்ந்து ஒரு அற்புதமான மனிதராக மாறினார். அப்புறம் கபீர் சொன்னார், அவர் திரும்பி போனார். டைக்ரிஸ் நதிக்கரையில் ஊசியும் நூலும் வச்சு, அப்போது வேட்டைக்கு போன ஒரு குதிரை வீரன் அந்த வழியாக போனான். அவன் இவரை கவனிச்சிட்டான். அப்புறம் திரும்பி சுற்றி வந்து கேட்டான். அவர் தலையாட்டி ஆமான்னு சொன்னார். அவன் சொன்னான், ஐயோ எங்கள் அரசரே, நீங்கள் விட்டுட்டு போன உங்கள் சின்ன குழந்தைங்களை நான் நல்லா வளர்த்துட்டேன். அவங்க நல்ல இளைஞர்களாக வளர்ந்துட்டாங்க, ராஜ்யமும் நல்லா தான் இருக்குது. நீங்கள் திரும்பி வந்து எங்களை ஆள வரணும். அப்போது இப்ராஹீம் அவர் தச்சுட்டு இருந்த ஊசிய நூலில் இருந்து எடுத்து நதியில் எரிஞ்சிட்டு சொன்னார், அவர் சொன்னார், போய் அந்த ஊசியை எடுத்துட்டு வா. அவன் சொன்னான், நான் எப்படி அந்த ஊசியை எடுப்பேன்? நதி ஆழமாக இருக்குது, தண்ணி வேகமாக ஓடுது, நதியிலிருந்து ஊசியை எப்படி எடுக்க முடியும்? அரை மணி நேரம் காத்திருங்க, நான் நகரத்தில் இருந்து நூறு ஊசி வாங்கிட்டு வரேன். இப்ராஹீம் சொன்னார், இல்லை, எனக்கு அந்த ஊசி தான் வேணும். அவன் சொன்னான், அது முடியாது. அவர் சொன்னார், நான் இறைவனோட மடியில் இருக்கேன், நான் ஏன் ராஜ்யத்துக்கு வரணும்? நான் இறைவனோட ராஜ்யத்தில் இருக்கும்போது நான் ஏன் உங்கள் ராஜ்யத்துக்கு வந்து என்னத்தை ஆள போகிறேன்? நீயே வச்சுக்கோ. நான் இதை உங்ககிட்ட ஏன் சொல்கிறேன்னா, மதிப்பீடுகள் எல்லாம் குழம்பி மாறி போயிடுச்சு. மனித மனசில் வாழ்க்கையோட உண்மையெல்லாம் குழம்பி போய் எது எதுன்னு தெரியாமல் போயிடுச்சு. இந்த நேரத்தில் பூமி கொஞ்சம் அசைஞ்சா கூட கேக்குதா? அது அப்படித்தான். பூமி எந்த உராய்வும் இல்லாமல் சுத்துதுன்னு நினைக்காதீங்க. உராய்வு இருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அட்மாஸ்பியர் பபிள் நீங்கள் எதையும் உணர விடாமல் பாதுகாக்குது. அது சுமூகமாக அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனால் உண்மையில் பெரிய அளவில் உராய்வு நடக்குது. பூமியோட உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடக்குது, மேலேயும் நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த அட்மாஸ்பியருக்குள்ளே வர்ற எதுவும் அதோட எதிர்ப்புனால எரிஞ்சு போயிடுது. அப்படி படைப்போட மடியில் இருக்கிற பாதுகாப்பில் நாம படைப்போட மடியில் இருக்கோம்னு மறந்துட்டோம். இதுதான் மனுஷனோட மிகப்பெரிய தப்பு. நீங்கள் படைப்பு மற்றும் படைத்தவரோட மடியில தான் வளர்ந்து வாழ்றீங்கன்னு மறந்துட்டீங்க. அதனால குருவோட மடியில் இருக்கிறதோ அல்லது படைப்போட மடியில் இருக்கிறதுனா அதை அப்படியே இருக்க விடுறது. எப்படியும் உங்கள் வாழ்க்கை உங்க கூட இருக்கும். உங்களோட முட்டாள்தனமான யோசனைகள் அது ரொம்ப அசிங்கமாக இருக்கிறதால நல்ல உரமாக அமையும். அதனால தான் நாங்கள் உங்களை இங்கே தோட்டத்துக்காக கொண்டு வந்தோம்.